ஹலோ, சமையல் ஆரம்பிச்சாச்சுங்க. சாப்பாடு வச்சுடுவோம். ஒரு மணி நேரம் அரிசி களைஞ்சி ஊறிட்டு இருந்தது. சோறை வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுத்தது பாருங்க, பருப்பும் வெந்துருச்சு. காய் வெந்த அப்புறம் எடுத்து ஊற்றிக்கலாம். அது பாருங்க, தக்காளி கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயம் பச்சை மிளகா இந்த காயை அலசி போட போகிறோம். இது சாம்பாருக்கு கொஞ்சம் சுண்டைக்காய் கொல்லையில் இருந்தது, செடி செத்து போச்சுங்க. அதில் ஒரு நாலு சுண்டைக்காய் இருந்தது, அதை பறிச்சுட்டு வந்து போட்டிருக்கேன். இது பொரியலுக்கு. சாம்பாருக்கு இந்த காய் அது எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக போட்டு வெந்த அப்புறம் தூக்கி பருப்பு எடுத்து ஊற்றி அது ஒரு அஞ்சு நிமிஷம் அடி பிடிக்காத தாய் விட்டு புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதுதான். சாதம் ஒரு மணி நேரம் ஊறிச்சுங்க. இப்போ வந்து இந்த அடுப்பில் வச்சுக்குவோம், சின்ன அடுப்பில் வச்சுக்கலாம் சாம்பார். அடுத்தது பொரியலையும் தாளிச்சு விட்டுடலாம். இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்று. காய் வெந்துட்டுருக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றினோம்னா காய் வெந்துட்டுருக்கோம். அதுக்குள்ளே வானலை போட்டு சாம்பார் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கேரட்டும் அவரைக்காயும் போட்டு சாம்பார். பீன்ஸு பொரியல். வர வர காய் விலையும் அதிகமாக விற்கிதுங்க. கிலோ எண்பது ரூபா நூறுரூவான்னு விற்கிது. சாப்பாடு வச்சு ஆச்சுனாலே நம்ம வடிதட்டு வடிக்கிற ஏனம் பாருங்க, வடிதட்டு வடிக்கிற ஏனம் அதை ரெடி பண்ணி வச்சிடணும். அதே போல் நான் காய் நறுக்கிட்டு வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் கரெக்டாக நறுக்கி வச்சுட்டு தான் அடுப்பை பற்ற வைப்பேன். பாருங்க, சாம்பாருக்கு பெருங்காயம் அதில் போட்டுடலாம். கொதிக்கிட்டோம். கொதிக்கும் போது பருப்பு எடுத்து ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை வதக்கி போட்டுடலாம். வானல் வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயத்தையும் ரெண்டு சுண்டைக்காய் இருக்குது அதையும் பச்சை மிளகா வதக்கிடலாம். இந்த அடுப்புலேயே நம்ம பொரியலை தாளித்து விட்டோம்னு வச்சுங்களேன், ஆஃப் அன் ஹவரில் சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. ரெண்டு பொரியல் செஞ்சாலும் சாப்பிட மாட்டேங்குதுங்க, வேஸ்ட்டாக தாங்க போகும். பீட்ரூட்டு சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் கூட பசங்க சாப்பிட மாட்டேங்குது. எண்ணெய் கத்திரிக்காய். பீன்ஸு பொரியலையும் பண்ணிடலாம், இதோட முடிஞ்சிடும் வேலை. எப்போதுமே வந்து சாம்பாருக்கு ஒரு பச்சை மிளகா போட்டிங்கன்னா தான், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டால் தான் சாம்பார் கைமணம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கைமணமாக இருக்கும். இல்லைன்னா மணம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு பச்சை மிளகா, அதாவது அதில் உள்ள காரம் இறங்கிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ண வேண்டாங்க, அதில் வெங்காயத்தை அள்ளி போட்டு அப்படியே பொரியல் தாளித்து விட்டுடலாம். சீக்கிரம் வேலை ஆகணுன்னா எல்லாத்தையும் சீக்கிரம்தான் பண்ணி ஆகணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம் பொரியல் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு காயிட்டோம். பாருங்க காய் வேகுது பாருங்க. ஏன்னா அவரைக்காயெல்லாம் வந்து லேட்டாகும் வேகிறதுக்கு. அதனால் ஒரு ஆவி வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு எடுத்து ஊற்றி புளி எடுத்து ஊற்றிடலாம். சாதம் கொதி வரப்போகுது பாருங்க. ஒரு மிளகா தாளிச்சாச்சு. இப்போ உளுத்தம் பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
அடுத்தது வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். குழம்பு காய அப்பப்போ நம்ம திராவ திராவனா மேலே உள்ளது கீழே, கீழே உள்ளது மேலே போனால் தான் நல்லா வேகும். இப்போ வந்து இதில் வெந்து போச்சுங்க. அரை அதில் பாருங்கள், சுண்டைக்காய் வந்துடுச்சு. பீட்ஸை போட்டு கொஞ்சம் பை பாசி பயிறு போடணும். பைத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை பாருங்கள், பைத்தம்பருப்பு. இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ பீன்ஸ் அள்ளி போட்டுடலாம். இந்த பொரியலுக்கெல்லாம் தேங்காய் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தவிர்க்க முடியாத இன்னைக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் ரொம்ப பொரியலுக்கெல்லாம் போடுறது இல்லைங்க, மவனுக்கும் பிடிக்காது. அதனால் தேங்காயே சேர்த்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி பொரியல் காய் பொரியலுக்கெல்லாம் கொஞ்சம் போட்டு தான் ஆகணும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதில் பருப்பு எடுத்து ஊற்றிடலாங்க சாம்பாரில். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். சாதத்தை திராய் விட்டுடலாங்க, நுர கட்டுது. மேலாப்பில் நுரைய எடுத்துடலாம். எப்போதுமே சாதம் பொங்கி வந்துன்னா நுரைய எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொதிக்கிறது தெரியும், மவுந்து கொட்டுறதும் தெரியும். அதனால் நுரைய வழித்து எடுத்துருங்க. கொதி வந்ததும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். அப்போ வந்து நுரைய எடுத்துட்டிங்கன்னா சாம்பார் பொடி துளியோண்டு மஞ்சள் தூள் துளியோண்டு போதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகாத்தூளில் மஞ்சள் மஞ்சள் போட்டு தான் அரைக்கிறோம். அதனால் ரொம்ப வேண்டாம். புளி சில சமயத்தில் கருப்பாக இருக்குங்கிறதுனால தான் இந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், இன்னொரு அரை. நம்ம வந்து வாயில் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணா பொடி போட்டுக்கலாம். போதுங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். புளியை ஊற்றிட்டு அப்புறம் டேஸ்ட்டு உப்பு அள்ளி போட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம உப்பு பத்தலை உரப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, நான் சாம்பார் கொதிக்கையில் வாயில் ஊற்றி பார்க்க மாட்டேன், அந்த பழக்கமே என்கிட்ட கிடையாது அப்படின்னுவாங்க. அது ஒரு பெருமைன்னு சொல்லுவாங்க. அது பெருமை கிடையாதுங்க. அது வந்து சாம்பார் நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு கொஞ்சம் புளி கூட போட்டுடுவோம், ஒரு நாளைக்கு கொஞ்சம் குறைச்சி போட்டுடுவோம். அது வந்து கூட குறைச்சி போச்சுன்னா சாம்பார் நல்லா இருக்காது, அந்த கைமணம் மாறிவிடும். அதனால் கரெக்டாக போடணும் ஒரே மாதிரி. யாராவது விருந்தாடி வந்துட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் பருப்பு ஒரு புடி சேர்த்து போடுவோம். அதுக்கு ஒரு கொட்டை புளி சேர்த்து போடணும். அதே போல் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு சேர்த்து போடணும். பருப்பு ஊற்றின அப்புறம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம திராவி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா தேய்ச்சி விட்டு அடி பிடிக்காத அடியால் அடியை நல்லா வறண்டி குழம்பு திராகணும். இந்த நுரையை எடுத்துட்டோம்னா சாதம் கொதிக்கிறது நல்லா தெரியும். ரொம்ப சாம்பார் வேகமாக கொதிச்சுன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். அது பாட்டுக்கு அது கொதிக்கட்டும். சாதமும் நல்லா கொதி வந்துடுச்சுங்க. அது பாருங்க, நிறைய எடுத்துட்டோம்னா சாதம் கொதிக்கிறது நல்லாவே தெரியுங்க. சாம்பாரும் கொதிச்சிட்ருக்கு, சாதமும் கொதிச்சிட்ருக்கு. எல்லாமே வந்து ஒரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும். வடை பாயாசம் பண்ணுறோமா மொத்தத்தில் ஒரு மணி நேரம். பருப்பு வேக வைக்கிறது, காய் நறுக்கிறது அதெல்லாம் கணக்கில் சேர்த்த வேண்டாம். அது அணியில் நம்ம கால் மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். வந்து நம்ம உப்பு எடுத்து எல்லாத்துக்கும் போட்டுடலாங்க. ஏன்னா புளி ஊற்ற போகிறோம். புளி ஊற்றுறதுக்கு முன்னே பொரியலை கொஞ்சம் திராவி விட்டுடலாம். ஆவி அடிக்குங்க கையில்.
எல்லாத்துக்கும் இப்போ உப்பு போட்டுடலாங்க. பொரியலுக்கு அரை ஸ்பூன், சாம்பாருக்கு ஒரு ஒன்றரை ஒரு அரை ஸ்பூன் போதும். அவரைக்காய் வந்துருக்குங்க. புளியை ஊற்றிடலாம். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஒரு அவரைக்காய் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து புளி ஊற்றினோன்னா வேகாதுங்க. புளி ஊற்றினா அந்த பரங்கிக்காய் வெந்துருச்சுங்க. பரங்கிக்காய், சவு சவு இதெல்லாம் வந்து புளி ஊற்றினா வெந்துடும். பூசணிக்காய் வேகாது, அவரைக்காய் வேகாது, கொத்தரங்காய் வேகாது. புளி தண்ணியை வந்து சில பேர் நிறையா கரைச்சி ஊற்றிடுவாங்க. அப்புறம் அது குழம்பு திக்காகிறதுக்கு கொஞ்சம் நாழி ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி ஊற்றணுங்க. சொட்டு சொட்டாக தண்ணியை ஊற்றி கரைச்சி ஊற்றுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா சாம்பார் ரெடி. கொத்தமல்லி தழை இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை எனக்கு ரெண்டு மூணு நாளாக இருந்தது, இன்னைக்கு இல்லை. பாருங்க, சாதத்தை நம்ம திராவணும்னு அவசியம் இல்லை. நுரைய எடுத்துட்டோம்னா அது ஓட்டுக்கு வேகும். சாதம் மவுறுது பார்த்தீங்களா? அப்போ மட்டும் நம்ம எடுத்து நசுக்கி பார்த்துட்டு வடிச்சிட வேண்டியதுதான்.
புளி ஊற்றுனதும் கொதி வரலை, ஹையில் வச்சுருக்கேன். கண்ணா அப்படின்னா செதற அடிக்காமல் ஊற்றணும் குழம்பு. வாரி அடிக்கும் சில பேருக்கு. சில பேர் வானல்ல வச்சு எடுத்து ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரியும் வைக்கலாம். அந்த கார குழம்புக்கெல்லாம் அந்த மாதிரி வச்சுருவோம் வானலில். இன்றைக்கே கொஞ்சம் தண்ணி நிறையா போன மாதிரி தான் தெரியுது. கொஞ்ச நாழி கொதிக்கணும். உப்பு போட்டியா? உப்பு போட்டாச்சுங்க. வாயில் ஊற்றி பார்க்கலாம். உப்பு வரப்பு போதுமான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலை, இன்னொரு அரைக்கரண்டி போட்டுக்கலாம். காரம் போதுங்க. பாருங்க, இன்னொரு அரைக்கரண்டி உப்பு போட்டேன். பொரியலை கொஞ்சம் பெரட்டி விட்டுக்குவோம். தேங்காய் தேங்காய் இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் பொரியல் ரெடி. சிம்மில் தான் வச்சுருக்கேன். கொதிய வந்தோடனே எந்த ஒரு பொரியலாக இருந்தாலும் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துடுங்க. எல்லாமே ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாம் ரெடி. டக்கு முக்குன்னு ஹையில் கொதிக்க வச்சோம்னா வாரி அடுப்பு மேலெல்லாம் செதறிடும். சிம்லேயே நம்ம ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாலும் பிரச்சனை இல்லை. சிம்லேயே கொதிக்கட்டும். அது பாட்டுக்கு சாதமும் வேகும் பாருங்க, மருந்து கொட்டாது. சிம்மில் வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். பத்து நிமிஷம் தாங்க. சமையல்லாம் ஆர்வமாக சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய வேலையாக தெரியாது. எல்லாருமே ஆர்வத்தோடு செய்யணும். ஆர்வத்தோடு செஞ்சோம்னா நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு தோணணும்.
கரெக்டாக இருக்குங்க உப்பு. பொரியல் ரெடி. தேங்காய் போட்டு இறக்கிட வேண்டியதான். சாதம் அப்போ தான் மவுரை பார்க்குது. கரண்டி போட்டிங்கன்னா கொஞ்சம் மவுராது. இதெல்லாம் டிப்ஸு. ரொம்ப மவுராமல் இருக்கும். இருந்தாலும் நம்ம அந்த பானைக்கு தகுந்த சாதம் போட்டோம்னா மவுந்து தான் கொட்டும். எல்லாமே பாருங்கள், அடுப்பு சிம்மில் தான் இருக்குது, ஹையில் இல்லை. இப்போ பொரியலை வந்து தேங்காயை போட்டு இறக்கிடலாம். தேங்காயை போட்டுடலாங்க பொரியலில். பரட்டி விட்டுட்டு சாதம் வெந்து விட்டது. பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொரியல் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆகிடும். ரெடி ஆஃப் பண்ணியாச்சு. சாதத்தை அடுத்தது வடிக்கலாம். எடுத்தாச்சு பாருங்கள், பொரியலை முடிஞ்சு போச்சு. அடுத்தது சாதமும் ரெடி ஆயிடுச்சு. வெந்து போச்சுங்க சாதம். ஆஃப் பண்ணிட வேண்டியதான் அடுப்பை. பாருங்கள், சாதத்தை ஆஃப் பண்ணியாச்சு. அதை வடிக்க போகிறோம்.
சாதம் வடிச்சு வச்சுங்க. கொஞ்ச நாழி அப்படியே இருக்கணும். அப்படியே அப்படியே கிடத்திடலாம். கிடத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே அதில் அமுக்கி வச்சிடுறது, கிடத்துறது. சரியாக சோத்தட்டுன்னா ஒரு டம்ளரை கொடுத்துடலாம். நாங்கள் டம்ளரை கொடுத்துருவோம், கரெக்டாக நிற்கும். சாம்பார் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ். கொஞ்சம் புளி தண்ணி ஜாஸ்தியாக போச்சு, தண்ணியை ரெண்டு நிமிஷம். சமையல் அப்படிங்கிறது ஒரு கலை. அதை வந் அதை வந்து நம்ம ஒரு ஆசையோடு செய்யணும். கடுப்பாக செஞ்சோம்னா அது நல்லா இல்லாததான் போயிடும். சுண்டைக்காய் செடி, மணத்தக்காளி செடியெல்லாம் இந்த மழையில் எல்லாமே அழுகி போச்சுங்க. அது எவ்வளோ ஒத்தாசையாக இருந்தது பாருங்கள். பழுத்து போய் செடி வீணாக போயிட்டு பூவும் வைக்கல, பூ வச்சதெல்லாம் விழுந்துட்டு செடியே சாவுற கண்டிஷனுக்கு போயிட்டு இங்கே மணத்தக்காளி வந்து எல்லாம் அழுகி போச்சு. தண்டு தான் காஞ்சி காஞ்சி கிடக்குங்க. கீரை பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் இருக்குது, அதுவும் வீணாக போயிட்டு மழையில் ஒன்றுமே தேரல. சமையல்னால் ஒரு வேலையே கிடையாதுங்க. போகிற போக்கில் அப்படியே ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே நாம் சமையலை முடிச்சிடலாம். காய் நறுக்கிறது தாங்க வேலை. அது என்னமோ எல்லோரும் கத்தியை வச்சுட்டு பண்ணுறாங்க. கத்தியை வச்சுட்டு என்னால் நறுக்கவே முடியல. நாங்களாம் கிராமத்தில் இருந்தவங்க. கத்தியை வந்து இலை இருக்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். வேறு ஏதாவது நறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் தவிர காய் நறுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ என்னென்னா எல்லாமே சாம்பாருக்கு கடுகு இறக்கி வச்சு தான் தாளிக்கணும். சில பேர் முன்னாடியே தாளிச்சிடுறாங்க, அது எல்லாம் அமுங்கி போயிடும் உள்ள. அந்த எண்ணெய் பளபளப்பும் இருக்காது, சாம்பாரும் நல்லா இருக்காதுங்க. ஆச்சு இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே ஓரத்துலலாம் வழிச்சு விட்டு காஞ்சி போயிடும். அப்படி கொதிக்கும் போது திராவி திராவி விட்டோம்னா அவரைக்காய் சாம்பார். ஓ செல்லுங்க, ஆ ஓ செல்லு.
Happy birthday Savitha. ஜீவிதாவுக்கு happy birthday you wishes, happy birthday விஷஸ்மா. Comment பண்ணதுக்கு thank you Satishkumar. Thank you தேங்க்யூப்பா, thank you. ஜீவிதாவுக்கு happy birthday wishes, God bless you. Sambar ready ஆயிடுச்சுமா, தாளிச்சிடலாம். அப்படியே சாம்பாரை இறக்கி அந்தாண்ட வச்சுட்டு கடுவை அதே அடுப்பில் பொரிச்சு கொட்டிடலாம். ஜீவிதா சதீஷ்குமார். அப்படியே அடுப்பை அந்தாண்ட மாற்றிட்டு கடுவை தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. பீன்ஸ் பொரியல், அவரைக்காய் சாம்பார். கார குழம்பு தான் பிடிக்குது, சாம்பாரே பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன். கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க. முடிஞ்சு போச்சு, சமையல் முடிந்து விட்டது. அவ்வளோதாங்க. பாருங்க, கடுகு பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், சமையல் வேலை ஃபினிஷ். இதோடு லைவ் முடிவடைகிறது. அடுத்த வீடியோ அடுத்த சமையல் ப்ரோக்ராமில் பார்க்கலாம். பாய்.
அவ்வளோதான்.